Pharambara Pokkisham நண்பர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். நாம் என்னதான் உழுந்து உழுந்து வேலை செய்தாலும் பல நேரங்களில் பாருங்களேன், நாம் எதிர்பார்க்கிற வெற்றி நமக்கு கிடைக்காது. அப்போ என்னடா நான் இவ்வளவு முயற்சி செய்கிறேன், ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணுறேன், இருந்தாலும் எனக்கு வருமானம் வரமாட்டேங்குது, இல்லைன்னா கடன்லேயே மாட்டிக்கிட்டே இருக்கிறேன் அப்படின்னு நினைக்கும் பொழுது நாம் ஒரு ஜோதிடர்களை போய் பார்ப்போம். ஜோதிடர்கள் நமக்கு சில பரிகாரங்களை சொல்லுவாங்க. ஆனால் அந்த பரிகாரங்களை செய்வதற்கான வாய்ப்பு நமக்கு கிடைக்கவே மாட்டேங்குது. அவங்க ஒரு குறிப்பிட்ட நாள் இதை செய்யுங்க, இந்த மாதிரி இந்த கோவிலுக்கு போங்க அப்படின்னா ஏதோ நம்மளால் அது போக முடியாமல் தடைப்படும். மீண்டும் மீண்டும் முயற்சி செய்வோம், ஆனால் நம்மளால் போக முடியாது. அப்போ அந்த மாதிரி இருப்பவர்களுக்கு ஜோதிட ரீதியாக என்னுடைய ஜாதக ரீதியாக ஏதாவது பிரச்சனை இருக்குது அப்படின்னா அதை மலர் மருந்து மூலமாக சரி செய்ய முடியுமா அப்படின்னா முடியும். இது மலர் மருத்துவம் அப்படின்றது லண்டனை சேர்ந்த டாக்டர் எட்வர்ட் பேட்ச் கண்டுபிடிச்சது. ஆனால் இந்த ஜோதிட ரீதியாக மலர் மருந்துகளை உபயோகிக்கும் முறையை நமக்கு கற்றுத்தந்தது டாக்டர் பிலிப் அப்படின்னு ஒருத்தர். அவரும் லண்டனை சேர்ந்தவர் தான். அப்போது மலர் மருந்து டாக்டர் எட்வர்ட் பேட்ச் கண்டுபிடிச்சது, ஜோதிட ரீதியாக அப்படின்னு பார்க்கும்போது டாக்டர் பிலிப். இது இப்போ இது இரண்டையும் இணைத்து நம்முடைய பிரச்சனைக்கான ஒரு தீர்வை எப்படி நாமே சரி பண்ணிக்கிறது அப்படின்றத தான் பரம்பரா பொக்கிஷம் ஒரு நாள் வகுப்பாக எடுக்குது. இதில் நம்ம என்ன பார்ப்போம் அப்படின்னா, எனக்கு எந்த கிரகத்தின் பாதிப்பிலிருந்து நான் என்ன எப்படி தப்பிச்சுக்கிறது. ஏன்னா நிறைய நேரம் நாம் படுறது கஷ்டப்படுறதுக்கு காரணம் பாருங்களேன், எனக்கு வந்து சனி கிரகம் வந்திருக்கு, இல்லை சனி இந்த பாதத்தில் இருக்கு, இல்லை வேறு கிரகங்கள் இது நீச்சமாக இருக்குது, செவ்வாய் நீச்சமாக இருக்குது, சுக்கிரன் நீச்சமாக இருக்குது, சூரியன் எனக்கு நீச்சபங்க யோகத்தில் இருக்குது அப்படின்னு யாராவது எந்த கிரகமாவது நமக்கு தொந்தரவு கொடுத்துட்டே தான் இருக்குது. அப்போ இது ஒவ்வொரு முறையும் மாறிக்கிட்டே இருக்கிறதுனால நான் அந்த கிரகத்தை மிகைப்படுத்துவதற்கு, உறுதிப்படுத்துவதற்கு நான் எந்த மலர் மருந்தை எடுக்க வேண்டும் அப்படின்னு டாக்டர் பிலிப் நமக்கு சொல்லியிருக்காரு. அதை மிக விளக்கமாக ஆதாரங்களுடன் எடுக்கும் வகுப்பு தான் பரம்பரா பொக்கிஷம் நடத்தும் ஜோதிடமும் மலர் மருத்துவம் அப்படின்னு ஒரு நாள் வகுப்பு. அது இந்த மாதம் ஏப்ரல் மாதம் 26ஆம் தேதி மதுரையில் நடக்க இருக்குங்க, ஹோட்டல் ஜெர்மானஸில். வந்து பாருங்களேன், ஜோதிட ரீதியாக எந்த பிரச்சனை இருந்தால் நான் என்ன மலர் மருந்தை சாப்பிடணும் அப்படின்றத மிக விளக்கமாக அந்த வகுப்பில் தெரியப்படுத்தப்படும். அது மட்டும் இல்லாமல் பாருங்களேன், நமக்கு நோய் என்னதான் மலர் மருத்துவம் மனதிற்கான மருத்துவம் அப்படின்னு நம்ம சொன்னாலும் சில நேரங்களில் நாம் நோயை பேஸ் பண்ணி தான் பார்க்குறோம். அப்போ நம்ம உடம்புல ஒரு நோய் வருது அப்படின்னா அது நம் உடம்பில் இருக்கக்கூடிய ஏதோ ஒரு சக்கரம் பாதிப்படைஞ்சிருக்கு அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். மனம் பாதிப்படைஞ்சாலும் நோய் வருது, நம் உடம்பில் இருக்கக்கூடிய சக்கரங்கள் பாதிப்படைந்தாலும் நோய் வருது. அப்போ இந்த சக்கரங்கள், எந்த சக்கரம் எந்த நோயின் தாக்கத்திலிருந்து என்னை காப்பாற்றும் அப்படின்றதையும் டாக்டர் பிலிப் சொல்லியிருக்காங்க. அது அனைத்தையும் இந்த ஒரு நாள் வகுப்பில், இது மட்டும் இல்லைங்க, இன்னும் நிறைய விளக்கங்கள் நம்ம பார்ப்போம். வாய்ப்பு இருக்கிறவங்க, அதுவும் ஜோதிடர்கள் நிச்சயமாக வாய்ப்பு இருந்துச்சுன்னா இந்த வகுப்பில் கலந்துக்கோங்க. உங்களை தேடி வருபவர்களுக்கு மிக எளிமையாக நீங்கள் தீர்வும் சொல்ல முடியும். ஏப்ரல் மாதம் 26ஆம் தேதி காலை 9:30 மணிலேருந்து 5:30 மணி வரைக்கும் மதுரையில் ஓட்டல் ஜெர்மானஸில் நேரடி வகுப்புங்க. வந்து கலந்துக்கோங்க. முன்பதிவு அவசியங்க. நீங்கள் வர்றதுக்கு முன்னால் டிஸ்கிரிப்ஷனில் தெரிகிற நம்பருக்கு ஃபோன் செய்து உங்களுடைய பதிவை முன்பதிவு செய்து கொள்ளுங்கள். இந்த அற்புதமான வாய்ப்பை தந்தருள் இயற்கைக்கும் மலர்களுக்கும் என்னுடைய அனைத்து குருமார்களுக்கும் நன்றிகள்.